வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்ல சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ப்பன் செய்து காட்ட போகிறேன். அதாவது இந்த வாய்ப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் முறையில் இருக்க போது இது வந்து ஒரு மணத்தியாலத்துக்கு முதல் குழச்சி வச்சிருந்தேன் நான். மா வந்து நல்லா வந்து அதாவது பெர்மன்ட் பண்ணப்பட்டு சூப்பராக வந்திருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எப்படி இருக்குன்னு சொல்லி ரெடி ஆகிட்டுது பொரிக்கிறதுக்கு. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாய்ப்பன் வந்து இங்கிலீஷில் அதாவது பனானா வஃப்னு சொல்லி கொள்வினம். இது வந்து நான் சமலீனா போட்டு செய்திருக்கிறேன். சமலீனா பார்த்தீங்கன்னு சொன்னால் கலோரி குறைவானது. ஸோ அந்த சமலீனாவை போட்டு தான் செய்திருக்கிறேன். அவையும் அப்படித்தான் செய்து கொள்ளினம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னமன் பவுடர் போட்டு செய்திருக்கிறேன். சின்னமன் பவுடர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகர் தன்மையில் கொஞ்சம் குறைக்கக்கூடியது. இங்கிலீஷ் முறையில் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி இருக்கிறேன். ஆனால் வந்து நம்மட நாள்லேயும் இருக்கக்கூடிய பொருள் தான். ஸோ எங்கட வாய்ப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக மாவிலேயும் வாழைப்பழத்துலேயும் சீனிலேயும் இருக்கும். ஆனால் இங்கிலீஷ் முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் சமலீனா அதாவது ரவை ஆட் பண்ணப்பட்டு சின்னமன் போடப்பட்டு காடமன் போடப்பட்டு அதாவது பட்டை இருக்குத்தானே கருவாப்பட்டை ஏலக்காய் தூள் எல்லாம் போடப்பட்டு செய்யணும். ஸோ அதை வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி நீங்கள் ப்ரௌன் போடுறதா வெள்ளை போடுறதான்னு சொல்லி ஸோ இப்போ எல்லாம் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். செய்த முறையும் வந்து நான் போட்டுக்கொள்கிறேன் எப்படி செய்தேன்னு சொல்லி. இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு ரெடியாகி விட்டது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ டைமுக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பன். ஸோ எல்லாருக்குமே வாய்ப்பனை தெரியும். ஆனால் வந்து அந்த வாய்ப்பனை விட இந்த வாய்ப்பன் ஆரோக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் கலோரியல் குறைவானது இந்த வாய்ப்பன். ஸோ இப்போ என்னுடைய வாய்ப்பனை செய்கிறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த பனானா வாய்ப்பனை செய்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம்.
நூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் செல்ஃப் ரேசிங் ஃப்ளவர் எடுத்திருக்கிறேன். ஸோ இதை வந்து இப்போ இந்த பவுலுக்கு போட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை.
தேவைப்பட்டால் பால் விட்டுக்கொள்ளலாம். வாழைப்பழம் இருக்குது, சினமன் பவுடர் இருக்குது, கார்டமன் பவுடர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரௌன் சுகர் போட்டுக்கொள்கிறேன். ஒயிட் சுகர் போடுங்க. இல்லை ஹெல்த்தியாக அந்த வாய்ப்பனை சாப்பிடணும்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொன்னால் ப்ரௌன் சுகர் போடுங்க. சமலீனா போடுறேன். சமலீனா வறுக்கப்பட்டது. இது வந்து ரவை. ஸோ எல்லாருக்குமே தெரியும். உப்பு சுவைக்கு ஒரு பிஞ்ச் போட்டுக்கொள்ள போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது செல்ஃப் ரேசிங் ஃப்ளவர் நூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் இருக்குது.
ஸோ இவ்வளோதான் பொருட்களும். அடுத்தது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தேவை. இப்போ இதுக்கு அதாவது சமலீனா, அதாவது ரவை வந்து போட்டுக்கொள்கிறேன். ஸோ ரவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு கிராம் நான் போட்டுக்கொள்கிறேன், கணக்கு போட தேவையில்லை. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இந்த வாய்ப்பன். அதே நேரம் அதாவது மா மாத்தன்மையாக இல்லாமல் கொஞ்சம் வந்து நல்ல மொறு மொறுண்டு இருக்கக்கூடிய வாய்ப்பன் தான் செய்து காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகர், ப்ரௌன் சுகர் வந்து இதுக்கும் நூறு கிராம் போட்டுக்கொள்கிறேன். அதாவது இனிப்பு உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி போடுங்கோ. கூட நல்ல ஸ்வீட்டாக தேவைன்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொன்னால் கூட ஆட் பண்ணிக்கொள்ளுங்கோ. பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து போட்டுக்கொள்கிறேன். கார்டமம் பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இது ஏலக்காய் பவுடர். ஸோ நல்லா இடித்து வச்சிருக்கிறேன். ஸோ அதை போட்டுக்கொள்கிறேன். ஸ்பெஷலாக வந்து நீங்கள் யாருமே வந்து இந்த வாய்ப்பனுக்கு சினமன் பவுடர், அதாவது கருவாப்பட்டை போட மாட்டீங்க. ஆனால் வந்து நான் ஸ்பெஷலாக போடுறேன். நல்ல சுவையாக இருக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதோட ஹெல்த்தியானதும் கூட கருவாப்பட்டை கிட்டத்தட்ட ஒரு அரை டீஸ்பூன் அளவில் போட்டுக்கொள்கிறேன். டீஸ்பூன்னு சொன்னால் சின்ன டீஸ்பூனாக. இப்போ இவ்வளோத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ வாழைப்பழத்தை போட்டுக்கொள்ள போகிறேன். நன்றாக கனிந்த வாழைப்பழம்னு சொன்னால் நல்லது. ஓரளவாக பழுத்திருக்குது. ஆக பழுத்ததும் போட்டுக்கொள்ளாதீங்க, அது ஹெல்த்தி இல்லை சாப்பிட்றது. இப்போ தோலோட இருக்கும் பொழுதே இப்படி வந்து நல்லா அமர்த்தி அதாவது மேஷ் பண்ணி கொள்ளுங்க. ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துடும் இந்த வாழைப்பழம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மசிஞ்சு வந்துட்டுது. ஸோ ஸ்கின்னோட வச்சே இப்படி வந்து நல்லா வந்து அமர்த்திட்டு பிறகு ஓப்பன் பண்ணி போட்டீங்கன்னு சொன்னால் டப்புன்னு மேஷ் பண்ணிக்கொள்ள ஈஸியாக இருக்கும். இந்த வாய்ப்பன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சுவையும் வித்தியாசமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாய்ப்பன் பொதுவாக தனிய மாவில தான் செய்து கொள்ளுவோம். ரவை போட்டு செய்ய கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதாவது மாவை விட கொஞ்சம் ஹெல்த்தி ரவைன்னு சொல்லப்படுது. அதே நேரம் சுவையும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு காணாட்டி மில்க்கு வந்து ஆட் பண்ணி கொள்ள போகிறேன். அதாவது தண்ணித்தன்மை காணாமல் இருக்குன்னு தானே, அப்போ வந்து இந்த மில்கை ஆட் பண்ணி கொள்ள போகிறேன்.
நான் இப்போ கையால் பிசைஞ்சு கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் அதாவது ஸ்பூனால் பிசைஞ்சு அந்த வாழைப்பழத்தை அமர்த்தி எடுக்கிற டைமுக்கு கையால் வடிவாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றது வந்து கையால் செய்யும் பொழுது நல்லா பெர்மன்ட் பண்ணப்பட்டு, அதாவது புளிக்கப்பட்டு, இந்த கையில் வந்து புளிக்கிற தன்மை இருக்குன்னு சொல்லிவினோம். ஸோ கையால் புளிக்கப்பட்டு நல்ல வடிவாக அந்த வாய்ப்பன் வந்து கொள்ளும். ஸோ அதனால் கையால் இப்போ பிசைஞ்சு கொள்கிறேன். இதுக்கு வந்து மில்க்கு விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்ன மில்க் என்னன்னு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. தேங்காய் பால் கூடி விட்டுக்கொள்ளலாம், இல்லை நீங்கள் பசுப்பால் கூடி விட்டுக்கொள்ளலாம். மில்கின் அளவு சொல்லையில் மில்க்கு வந்து ஓரளவுக்கு அதாவது விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதாவது ரவை விட்டபடியாக கொஞ்சம் அதாவது தனித்தன்மை கூட இருக்க வேணும். ரவை வந்து நல்லா வந்து இறுகி கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் மில்கை கூட விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலர் வந்து இப்படி இருக்குன்னு சொல்லி யோசிச்சு கொள்ளாதீங்கோ. நீங்கள் வெள்ளை சீனி போட்டுக்கொள்ளலாம், வெள்ளையாக வாய்ப்பன் இருக்கணும்னு சொன்னால். மாவின் டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணப்பட்டு சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு தண்ணித்தன்மையாக இருக்குது. இப்போ நான் ஒரு ஒன் ஹவருக்கு இதை ரெஸ்ட் பண்ணி வச்சுக்கொள்ள போகிறேன். கொஞ்சம் பபுள்ஸ் வர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பபுள்ஸ் விழுது, அப்போ தான் நல்ல வடிவாக அந்த வாய்ப்பன் வந்து கொள்ளும். இப்போ வந்து ஒன் ஹவருக்கு பிறகு பார்த்துக்கொள்ளுவோம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. மாவை இப்படி வடிவாக ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி அள்ளி அள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கைக்கு அளவாக அள்ளி அள்ளி இப்படி வந்து போட்டுக்கொள்ள வேணும். டப்பு டப்புன்னு போடணும்னு சொல்லிக்கொள்ளினோம். ஓ ஓ இந்த வாய்ப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைப்பழம் வந்து கொஞ்சம் நல்லா பழுத்து வரும் பொழுது இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டுக்கொள்ளலாம். நான் கூடுதலாக வீக்கெண்டில் இந்த ஸ்வீட்டு செய்வேன். ஏன்னு சொன்னால் வீட்டில் பிள்ளைகளுக்கும் பிடிக்கும் இது. ஸோ பனானா ஃபஃப்னு சொல்லி கொள்ளுவினம். விரும்பி காலமாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை வந்து சாப்பிட்டு கொள்ளுவினம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் ஓ ரெண்டு பக்கமும் அப்படி வந்து தட்டி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். ரவை வந்து இப்படியே தான் இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முதல் நாள் இப்போ நான் வந்து சாட்டர்டே, அதாவது ஃப்ரைடே நைட்டு இதை வந்து குழைச்சி வச்சுட்டு சாட்டர்டே மார்னிங் செய்வேன். அப்போ வந்து இப்படி இருக்காது. நான் இப்போ ஒன் ஹவரில் செய்தபடியாக ரவை வந்து மேலுக்கு தெரியுது. உள்ளுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குன்னு சொல்லி ப்ரௌன் சுகர் போட்டிருந்தேன் நான். அதே நேரம் வாழைப்பழம் எல்லாம் பெர்மனன்ட் பண்ணப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு உள்ளுக்கு சூப்பராக இருக்கும். மேல் பகுதி வந்து இந்த ஸ்கின் பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் மொறு மொறுண்டும் இருக்கும், உள்ளுக்க சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். இந்த வாய்ப்பை நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கருத்து பாக்ஸுக்கு கருத்தை தெரிவிச்சு கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் மா சீனி, அதாவது கோதுமை மா, வெள்ளை கோதுமை மா, சீனி, நிறைய சீனி கொட்டி எல்லாம் செய்து கொள்வினம். ஸோ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான சுவை பிடிக்கும். நான் வந்து இப்படி செய்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணி இருக்கிறேன். நாங்கள் வீ வீட்டில் வீக்கெண்டில் கூடுதலாக இதை செய்வோம். காலமை சாப்பாட்டுக்கு இது வந்து எங்களோட வீட்டில் இருக்கும். சாட்டர்டேயில் காலமையில் பொதுவாக இதை செய்து கொள்வேன். இரவில் செய்து வச்சு விட்டால் மார்னிங்கில் ஈஸியாக இதை வந்து சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான வாய்ப்பன் வந்திருக்குது. இங்கிலீஷ் முறையில் செய்திருக்கிறேன், வித்தியாசமாக இருக்குது. எல்லாரும் செய்கிற மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிறேன். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாய்ப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேப்புகள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் வந்து சேப்பை போட்டுக்கொள்ளுங்க. ஆனால் வந்து மாவை வந்து திக்காக வந்து குழைக்கக்கூடாது, இல்லைன்னா உள்ளுக்கு வந்து கட்டித்தன்மையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் லிக்யூட் தன்மையில் மா இருக்க வேணும். அப்போ தான் அந்த உள் டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வரும். இல்லைன்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு, அதாவது டயட்டிஷனுக்கு எல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக்கொள்கிறேன். நல்லா பழுத்த வாழைப்பழம் போட்டு செய்யாதீங்க, அது ஹெல்த்தி இல்லை. ஸோ ஒரு சாப்பாடு செய்யும் பொழுது அதில் வந்து ஆரோக்கியமான முறையில் அந்த சாப்பாடு இருக்குதான்னு பார்த்து செய்யுங்க. பொரிக்கப்பட்ட ஓயிலில் வந்து பொரிச்சு கொள்ளாதீங்க. வீட்டில் சமைக்கும் பொழுது ஃப்ரெஷ்ஷான ஓயிலில் சமைச்சு கொள்ளுங்க.
அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த வாய்ப்பன் பொரிக்கிறேன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷான ஆயிலில் பொரியுங்க, அதுதான் நல்லது. பொரிக்கப்பட்ட ஆயிலை வந்து ஊற்றி கொள்ளுங்க. ஸோ அதனால் நிறைய வருத்தங்கள் வருது. ஸோ நான் சாப்பாடு சமைக்கும் பொழுது ஆரோக்கியமான முறையில் தான் சமைச்சு கொள்வேன். வீட்டில் சமைக்கிற சாப்பாடு ஆரோக்கியமாக இருக்கணும் தானே. ஸோ அதனால் ஆரோக்கியமான முறையில் சமைச்சு கொள்வேன். ஸோ சில பேருக்கு வந்து கன பேர் இருக்கும் பொழுது அதை அஃபோர்ட் பண்ணாதன்னு சொல்லிக்கொள்வினம். சில பேர் அது உண்மையாகவும் இருக்கும். சில பேருக்கு அதுக்கான வசதிகள் இல்லாதபடியாக அப்படி சமைச்சு கொள்வினம். ஸோ இருந்தாலும் கூடியவரை வந்து சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி நான் யோசிச்சு கொள்வேன். நீங்கள் எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனால் வந்து என்னுடைய ரெசிபியை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது ஆரோக்கியமான முறையில் தான் கூடுதலாக செய்து கொள்வேன். எனக்கு நான் அன்ஹெல்த்தி சாப்பாடுகளை பலவுன்றது பெரிய அளவில் பிடிக்காது. ஸோ உங்களுக்கு வந்து கலோரி குறைவான, அதாவது ரவை போடப்பட்ட வாய்ப்பெண் வந்து செய்து காட்டியிருக்கிறேன். எல்லோரும் வாய்ப்பெண்ணை வந்து கோதுமை மாவில் செய்து கொள்வினம். நான் கோதுமை மாவை குறைச்சி போட்டு ரவை வந்து போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் செய்து பார்த்துட்டு என்னுடைய கருத்து பாக்ஸுக்கு கருத்தை வந்து தெரிவித்து கொள்ளுங்க. எப்படி உங்களுக்கு வந்துச்சு, நல்லா இருக்குதா, பார்க்க நல்லா இருக்குதா அந்த மாதிரி கருத்தை தெரிவித்து கொள்ளுங்க. லைக் அண்ட் பட்டன் இருக்குது, அதையும் வந்து ஒருக்கா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க மறந்துவாமல். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டீயோடையோ இல்லைன்னு சொன்னால் ஒரு பிளாக் டீயோ இல்லைன்னு சொன்னால் ஒரு காஃபியோடையோ குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கக்கூடியது இந்த வாய்ப்பன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆற ஆற இன்னும் முள்ளுக்க நல்லா சாஃப்டாக வெந்து அப்படி வந்து கொள்ளும். அதே மாதிரி மேல் பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் மொறு மொரண்டு இருக்கும். ஸோ கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.